Hello friends, welcome to Butterfly Buddy's Cooking. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது சத்து மாவு கொழுக்கட்டை. அதுக்கு 1 கப் சத்து மாவு, 3/4 கப் வெல்லம், 1/4 கப் தேங்காய், நெய் தேவைக்கேற்ப, கொஞ்சம் ஏலக்காய் தூள். ஏலக்காய் இல்லாதவங்க அதை பொடி பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்ப்போம். அடுப்பை பற்ற வச்சு கடாயை அதன் மேலே வச்சுக்கிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க சத்து மாவை வறுக்க போகிறோம். 3 நிமிஷம் சத்து மாவை நல்லா வறுத்துக்கலாம். அதை எடுத்து ஆற விடலாம். பச்சை வாசம் போகிறதுக்காக நம்ம சத்து மாவை வறுத்துக்கிறோம். இப்போ கடாயை வச்சுட்டு 3 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நம்ம எடுத்து வச்சுருக்க தேங்காவை அதில் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. தேங்காய் நல்லா வறுபட்டு வந்த பிறகு அதை எடுத்து ஓரமாக ஆற விடுங்க. இப்போ வெள்ளைப்பாகு காய்ச்சறதுக்கு வெல்லத்தை போட்டுட்டு அரை டம்ளர் தண்ணியை ஊற்றி அதில் கொஞ்சம் ஏலக்காயும் போட்டு கொதிக்க விடுங்க. வெள்ளைப்பாகு ரெடியான பிறகு நம்ம எடுத்து வச்சுருக்க தேங்காயோட வடிகட்டிக்கோங்க. தேங்காய் வெள்ளைப்பாகோட நல்லா கொதிச்சு நல்லா கொதிநிலை வந்த பிறகு நம்ம வறுத்து வச்சுருக்க சத்து மாவை கலந்துக்கலாம். சத்து மாவு ஒரு திக்கான பதம் வந்த பிறகு 1 டேபிள் ஸ்பூன் நெய்யை சேர்த்து மறுபடியும் வதக்கிக்கலாம். எடுத்து ஓரமாக ஆற வச்சு கொழுக்கட்டையை பிடிச்சி வச்சுக்கலாம். இப்போ அதை வேக வைக்க போகிறோம். அதுக்கு இட்லி பானையை அடுப்பில் வச்சுட்டு இட்லி தட்டில் நம்ம பிடிச்சி வச்சிருந்த சத்து மாவு கொழுக்கட்டையை ஒவ்வொன்றா அடுக்கி வச்சு போகிறோம். அடுக்கி வச்சு மூடியை போட்டு மூடி ஒரு 10 நிமிஷம் வேக வைக்க போகிறோம். 10 நிமிஷம் கழித்து பார்த்தா நமக்கு சுவையான ஹெல்த்தியான சத்து மாவு கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. இந்த சத்து மாவு கொழுக்கட்டையை பெரியவங்க சின்னவங்க எல்லாருமே லைக் பண்ணுவாங்க. ரொம்ப ஹெல்த்தியும் கூட. இந்த வீடியோ பார்க்கணும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. நன்றி.